Saturday mini vlog பார்த்துடலாமா? நான் மார்க்கெட் மார்னிங்கே எழுந்திரிச்சு போய் காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நெக்ஸ்ட் வீக்குக்குன்னு சொல்லி எல்லா காயும் வாங்கி அரேஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா காயை வாங்கிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா மீனும் வாங்கிட்டு வந்திருந்தேன். சால மீன் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இந்த மீனை வாஷ் பண்ணி கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மீன் 100 ரூபா. உங்கள் ஏரியாவில் எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதை வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை குழம்பும் வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் மீனை எடுத்து பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரித்து வச்சுட்டேங்க. அப்புறமேட்டு மார்க்கெட்லேயே பார்த்திங்கன்னா நான் மரவள்ளி கிழங்கு வாங்கியிருந்தேன். சரி ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி அப்படின்னு சொல்லி வாங்கலான்ட்டு வாங்கி வச்சுருந்தேன். இது எனக்கு நறுக்க வரலங்க. ஸோ அதனால் எங்கள் மாமியார் கிட்ட கொடுத்துருந்தேன். அவங்க தான் அருவாமனையில் வச்சு நறுக்கி கொடுத்துருந்தாங்க. இதை எப்படி வேக போகணும்னா குக்கரில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 3 விசில் கூட்டிங்கனாவே நல்லா வெந்து வந்துடுங்க. இது கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் அது ரொம்ப சூப்பராக வெந்துருங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இதை வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா இப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம், தாளித்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். இதோட நீங்கள் மீன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸோடு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி தான் இந்த டே போச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.